முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு மந்திர உபதேசம் பண்றார். இது அருணகிரியார் எப்படி பாடுறார்னா, சிவனார் மனம் குளிர மந்திர உபதேசம் இரு செவி மீது பகர் செய் குருநாதா.
குளிர உப
அதாவது சிவபெருமான் அறியும்படின்னு சொல்லல, சிவபெருமான் மனம் குளிரும்படி.
ஆமா.
அப்ப அவருக்கு ஏற்கனவே தெரியும், குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு நான் ஆனாவனா கத்துட்டேன்னு சொல்லும் போது நாம சந்தோஷப்படுற மாதிரி சிவபெருமான் சந்தோஷப்பட்டாராம்.
ஆஹா ஆஹா சபாஷ்.
அவருக்கு தெரிஞ்சிருக்கு. சொன்னாராம் அடுத்த வார்த்தை முருகன்ட்ட, டே வலது காதுல முருகன் பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்றார்.
ஆமா.
டே முருகா, இந்த காதுலையும் வந்து சொல்லுடா, ஏன்னா இந்த காது உங்க அம்மாவுக்கு உரியது, நான் பட்ட சந்தோஷத்தை உன் அம்மாவும் படணும்டா அப்படின்னு இரு செவி மீதில் பகர் செய் குருநாதா அப்படின்னு அருணகிரியார் பாடுறார்.
பகர்சே குருநாதா.